தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு அது ஒரு வெற்றி. வாழ்க்கையில் வெற்றி அது பணம் சார்ந்த வெற்றியா அல்லது மனம் சார்ந்த வெற்றியா? பணத்தை மட்டும் வாழ்க்கையில் வைத்துக்கொண்டு வாழ்க்கையில் நம்ம வந்து ஜெயிக்க முடியாது. அதே வந்து மனம் சரியில்லாமல் வாழ்க்கையில் வெற்றி என்பது எளிதானது கிடையாது. ஒரு அளவான பணம், ஒரு அமைதியான அற்புதமான வாழ்க்கை, அழகான குழந்தைகள், ஒரு அன்பான ஒரு மனைவி, அன்பான கணவர், இப்படி ஒரு வாழ்க்கை ஒரு மனிதனுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னால் அதை விட பெரிய சந்தோஷம் இந்த உலகத்தில் பெரிது கிடையாது. இப்போது இந்த நிலையை ஒருவர் வந்து பெறணும், தன்னுடைய குழந்தைகள் சந்தோஷமாக ஹேப்பியாக வாழணும், மகிழ்ச்சியாக வாழணும், மனிதனாக வாழணும். பணம் பணம்னு சொல்லிட்டு பணத்திற்கு பின்னால் செல்லாத வாழ்க்கையும், அதே போல் உறவு உறவுன்னு சொல்லிட்டு உறவு பின்னாடியும் ஓடுற வாழ்க்கையாக இல்லாமல் ஒரு நடுநிலையோடு எல்லா இடங்களிலும், அது கடவுள் வழிபாடாக இருக்கலாம், பணம் சார்ந்த நிகழ்வாக இருக்கலாம், உறவுகள் சார்ந்த நிகழ்வு, அது பகுத்தறிவு, வாழ்க்கையை பகுத்தறிவு. இப்போ பகுத்தறிவுன்னு சொல்கிறோம், பகுத்தறிவு அப்படிங்கிற ஒரு சீர்திருத்தக்காரர்கள் சொல்கிற நிகழ்வை சொல்கிறோம். வாழ்க்கையை எப்படி பகுத்தறிந்து வாழ்வது அப்படிங்கிற ஒரு சூட்சமத்தை நீங்கள் தெரிந்து கொண்டால் அந்த பழக்கம் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்துவிட்டது என்று சொன்னால் உங்களுக்கு நிச்சயம் வெற்றி என்று தான் சொல்வேன். பணம் சார்ந்த நிகழ்வில் பணத்தை நோக்கி ஓடுவது என்பது கூட என்னை பொறுத்தளவில் பெரிய அளவில் ஈடுபாடு கிடையாது. ஏன்னா நம்ம வந்து போகிற காலத்தில் பெரிய அளவில் எதுவும் கொண்டு செல்வது கிடையாது. வருகிற பணம் வரட்டும், அதை முடிந்த அளவுக்கு எவ்வளவு உதவிகள் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு உதவிகள் செய்து சந்தோஷமாக மன திருப்தியோடு இந்த பூமியிலிருந்து நாம் செல்வதுதான் சிறப்பு. ஆக நம்முடைய குழந்தைகளுக்கு ஒரு விஷயத்தை நம்ம சொல்லித்தரணும். வாழ்க்கையில் வந்து வெற்றிக்கு முதல் படியாக கேள்வி கேட்கணும். ஒவ்வொருவரையும் கேள்வி கேட்கணும். இப்போ என்னடா அது ஒவ்வொருவரையும் கேள்வி கேட்குறோம் அப்படின்னு சொன்னால் அப்படி கிடையாது இந்த விஷயம். நம்ம ஒருவரை சந்திக்கிறோம், நல்லா இருக்கீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது, நல்லா இருக்கேங்க, நீங்கள் எப்படி, நீங்கள் நல்லா இருக்கீங்க, வீட்டில் அக்கா குழந்தைகள்லாம் நல்லா சௌக்கியங்களா அப்படின்னு அந்த ஒரு கேள்வி கேட்குறோம். அதுதான் எதிர்கேள்வி. அதற்காக நம்மள ஒரு கேள்வி கேட்டாங்களேன்னு சொல்லிட்டு மடக்கி கேட்கிற கேள்வி கிடையாது. எப்பொழுதுமே ஒரு அன்பாக, ஒரு ஆதரவாக, வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா ஒரு வீட்டுக்கு போகிறோம், பெரியவங்களை நம்ம வந்து நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கணும். எந்த இடத்துலையுமே பார்த்துட்டு பார்க்காம செல்வது என்பது தவறு. அதை வந்து நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லித்தரணும். அடுத்த விஷயம், பொது பயணங்களில் இப்போ ரயிலில் போகிறோம், அதே போல் பேருந்தில் பயணம் செய்கிறோம். பொது பேருந்தில் நம்ம பயணம் செய்கிற பொழுது நம்ம வந்து ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும்.
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா செல்போன் எடுத்துகிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. அதில் பேசுவதில் இரண்டு வகை, நெகட்டிவ், பாசிட்டிவ், பர்சனல், பர்சனல் இல்லாத விஷயங்கள் இப்படிலாம் இருக்கும். இப்போ எந்த இடத்துலையுமே காந்தியடிகள் சொன்ன வார்த்தை தான், தவறான வார்த்தைகளை நீங்கள் வந்து கேட்கக்கூடாது. அந்த குரங்கு பொம்மை எப்படி அந்த காதை பொத்தி கொள்கிறதோ அது போல் பொத்தி கொள்ள வேண்டும். ஃபோனில் எடுத்துகிட்டு பஸ்ஸுலேயோ அல்லது வந்து ட்ரெயின்லையோ பார்க்கும்போது நெகட்டிவ் வார்த்தையாக பேசிட்டு போவாங்க. இப்போது நெகட்டிவ் வார்த்தைகள் என்பது நம்ம வந்து அது ஈர்க்கக்கூடாது. அதுபோல் இருக்கக்கூடிய இடங்களில் மற்றவர்களை நம்ம வந்து சொல்ல முடியாது. இப்போ அந்த இடத்துல என்ன பண்ணுவேன், என்னுடைய இயர்ஃபோன் நம்ம வந்து பாட்டு கேட்குற அந்த காதில் மாட்டுகிற அந்த கருவியை மாட்டிக்கொண்டு அவருடைய பேசுவதை கேட்க மாட்டேன். அது நம்ம ஒரு சிலர் என்ன நினைப்பாங்க, என்ன பேசுகிறாங்க கேட்கலாமே, அடுத்தவங்களுடைய கதைகளை நம்ம கேட்கலாமேன்னு சொல்லும்போது அதை வந்து அந்த கதைகளை நீங்கள் எந்த விஷயத்தை நீங்கள் கேட்கின்றீர்களோ அது சார்ந்த நிகழ்வுகளோடு நீங்கள் வந்து ஒட்டி போகிறீர்கள் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அப்போ எந்த இடத்துலையுமே வந்து இவங்க இப்படி பண்ணுறாங்க, அவங்க அப்படி பண்ணுறாங்க, எங்கள் மச்சான் இப்படி பண்ணிட்டாங்க, இப்படி வந்து பணம் தரல எனக்கு, எனக்கு வந்து உறவில் பிரச்சனை இருக்கு, இவன் வந்து தப்பாக போயிட்டுருக்கிறான், இப்படி வந்து வெளியில் சொல்லக்கூடியாத அனைத்து விஷயங்களையும் அது வந்து சத்தமாக ஒரு லவுட் ஸ்பீக்கர் போட்ட மாதிரி இந்த தடை செய்யப்பட்ட அந்த கூம்பு ஒளிபெருக்கி இருக்குங்களா, அதுபோல் பேசுகிற நிகழ்வு ஒரு சில மக்களிடம் இருக்கிறது. அவங்களோட அந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்கள் வாழ்க்கையில் அதே போல தான் பேசிகிட்டு இருப்பாங்கிறது என்னுடைய தாழ்மையான எனது வாஸ்து பயணத்தில் ஒரு தேசாந்தரமாக சுற்றுகிற இந்த வாழ்க்கையில் ஒரு 12-13 வருடங்கள் கடந்து பயணப்படுகிற மனிதனாக இருக்கிற காரணத்தினால அதுபோல் பழக்க வழக்கங்களை நம்ம வந்து மாற்றிக்கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே அமைதியாக பேச வேண்டும் அப்படிங்கிறது தான் அதில் இருக்கக்கூடிய கருத்து. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், எந்த இடத்துலையுமே கேலி கிண்டல்கள் என்பது ஆகாது. ஒருவர் வந்து விளையாட்டு வேற, கேலி கிண்டல் வேற, அந்த ரெண்டு விஷயத்தையும் தெரிந்து கொண்டு நம்ம வந்து அதை டியூன் பண்ணிக்கணும். அது நம்முடைய குழந்தைகளுக்கும் சொல்லித்தரணும். இப்போது விளையாட்டு என்பது வேறு, கேலி கிண்டல் என்பது வேறு, அது ரெண்டையும் ஒன்றாக இணைத்து பார்க்காத ஒரு செயலை அவர்களுக்கு நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும். எல்லா இடங்களையும் நன்றி என்கிற ஒரு விஷயம் மிக மிக முக்கியம். இப்போ எந்த இடத்துலையுமே நீங்கள் நன்றியை உதாசீனப்படுத்தக்கூடாது. எதை உதாசீனப்படுத்துகிறோமோ நன்றி என்கிற விஷயத்தை உதாசீனப்படுத்த. நன்றி அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு ரயிலில் பயணப்படுகிறோம், நமக்கு வந்து வெயிட்டிங் லிஸ்ட் வந்துடுது. இப்போ அந்த இடத்துல டிடிஆர் இருக்காங்க, பரிசோதகர்கள், டிக்கெட் பரிசோதகர்கள் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவரிடம், சார் எனக்கு ஒரு வாய்ப்பு இருந்தால் எனக்கு பண்ணி கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி, thank you sir, ரொம்ப நன்றி சார், ஒரு வாய்ப்பு ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கும் சார், thank you sir அப்படின்னு ஒரு வார்த்தைகளை நம்ம வந்து போடுகிற பொழுது நிச்சயமாக அவர் வந்து ஒரு சிந்தனை செய்வார்.
ரொம்ப பாராட்டினா, ரொம்ப தன்மையாக பேசினார் இருந்தாலும் நம்ம ஏதாவது பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் அந்த டிடிஆர் அவங்களுக்கு வரும். எந்த இடத்துலையும் ஒரு விஷயத்தில் நீங்கள் ஒரு கண்டக்டர் ஒரு டிக்கெட் கொடுக்குறாங்க, டிக்கெட் வந்து பரிசோதிக்கிற வந்து டிக்கெட் நம்ம கொடுக்குற பொழுது அவருக்கும் ஒரு நன்றி, நன்றி சார், அந்த பணத்தை கொடுத்துட்டு டிக்கெட் வாங்கும்போது thank you sir அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம வந்து வலிமையாக கூட சொல்லலாம். இந்த இடத்துல இந்த லவுட் ஸ்பீக்கர்னு சொல்லலாம் இல்லைங்களா, அந்த வார்த்தையை கூட இந்த இடத்துல பயன்படுத்தலாம். ஆக இந்த விஷயங்களை நம்ம வந்து கடைபிடிக்கிற போது வாழ்க்கையில் ஒரு பெரிய அளவில் நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு மாறுகிற செயல் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோட சந்திப்போம். இன்றும் நாளையும், அதாவது 4.3.2025, 5.3.2025 ஆகிய 2 நாட்கள் மட்டும் சென்னை நகரில் இருக்கிறேன். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் சார்ந்த புறநகர் பகுதிகளில் எனது வாஸ்து பயணம் இருக்கின்றது. அதாவது செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும். அதற்கு பிறகு வியாழன் வெள்ளி கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்கள் சார்ந்த பகுதிகளில் எனக்கு ரெகுலராக வரக்கூடிய ஒரு வேலை என்பது இருக்கிறது. என்னுடைய சொந்த ஊராக இருக்கிறதுனால அந்த பகுதியில் தொடர்ந்து எனக்கு 2 நாட்கள் பயணம் என்பது இருக்கிறது. ஆக 2 நாட்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு பர்சனல் திருமண வேலைகள்லாம் இருக்கிறதுனால இந்த 2 நாட்கள் மட்டும் சென்னையில் இருந்துட்டு திரும்ப கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களில் எனது வாஸ்து பயணம் இருக்கிறது. சொந்த வேலைகளும் கூட இருக்கிறது. அதை பார்த்துவிட்டு திரும்ப சென்னை பயணம் என்பது இருக்கும். ஏனென்று சொன்னால் சென்னையில் எனக்கு வந்து மீண்டும் அந்த வர சொன்னவங்க எனக்கு 2 நாட்களுக்கு மேலே பார்ப்பதற்கு நேரம் இல்லை. ஏன்னா அதற்கு மேலே குறைஞ்சபட்சம் ஒரு இருவருக்கு மேலே நான் வந்து பார்ப்பது கிடையாது. ஏன்னா வந்து அவசர அவசரமாக போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் எந்த விஷயத்தையும் வந்து நம்ம சரியாக பண்ணணும். அப்போ அந்த இடத்துல ஒருவருக்கு திருப்தியாக அந்த நம்ம செய்கிற வேலையை செய்து கொடுத்து விட்டு அதுக்குரிய தொகையை நம்ம பணத்தை வாங்கணும் அப்படிங்கிறத என்னுடைய நடவடிக்கையாக இருக்கிறது. எந்த இடத்துலையும் நம்ம வந்து எதையும் குறைத்து கொடுத்துடக்கூடாது. அவங்க எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு எந்த சந்தேகம் உங்களுக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த இடத்துல இருந்து கிளம்பணும். அப்போ அதற்கு ஒரு ட்ராவலில் அங்கே இருக்கக்கூடிய நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அரை நேரம் சென்னை நகரில் போயிடும். நம்ம வந்து சென்னையில் வந்து நம்ம வந்து பூந்தமல்லியிலேருந்து ஒருத்தர் நாசரத்பேட்டையில் ஒருத்தர் பார்க்குறோன்னு சொன்னால் சோழிங்கநல்லூர் ஒருத்தர் பார்ப்போம், இல்லைன்னா மயிலாப்பூர் ஒருத்தர் பார்ப்போம். இதுக்கு இடைவேளை என்பது பயண தூரம் என்பது 1.5-2 மணி நேரங்கள் ஆகிவிடும். அப்போது அரை நாள் என்பது ஒரு இடத்திற்கு நம்ம வாஸ்து பார்க்க போவதற்கு நேரமாகிவிடும். அதனால் 2 பேருக்கு மேலே பார்க்கறதில்ல. இப்போ 2 நாள் இருக்குன்னா ஒரு 4 பேருக்கு தான் பார்க்க முடியும். மீண்டும் 2-3 நம்ம மக்களை நம்ம பார்க்க வேண்டிய எனக்கு அப்பாயின்மெண்ட் பேஸ் இருக்குது. அப்போ திரும்ப வந்து தான் பார்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம். ஜெயஹிந்த்.